இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, நீர் எங்களை இந்த உலகத்தில் படைத்து நாங்கள் உம்முடைய செயல்களை செய்யும் பொழுது நீர் மகிழ்ச்சி கொள்கின்றீர். நாங்கள் வழி தவறி சென்றாலும் துன்பத்தில் வாழ்ந்தாலும் நீர் எங்கள் மீது பரிவு கொண்டு எங்களுக்கு பல ஆசீர்வாதங்களையும் அருளையும் கொடுக்கின்றீர் என்று விளக்கி கூறுகின்றீர். இன்றைய வாசகங்கள் வழியாக நீர் எங்களுக்கு செய்கிற எல்லா செயல்களுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். இறைவா, ஆசீர்வாதங்களை பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் நீர் கொடுக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் உணர்ந்து நன்றி உள்ளவர்களாக இருக்கக்கூடிய அருளை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எங்கள் சொல்லாலும் செயலாலும் நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக வாழக்கூடிய அருளை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நீர் எங்களுக்கு நாள்தோறும் செய்கிற எல்லா அற்புதங்களுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், நீங்கள் ஒருபோதும் அழமாட்டீர்கள், அவர் உங்கள் மேல் திண்ணமாய் அருள் கூறுவார், நீங்கள் கூப்பிடும் குரலுக்கு செவிசாய்த்து உங்களுக்கு மறுமொழி அருள் அருள்வார் என்று கூறுகிறது. இறைவன் எவ்வாறு நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற நிகழ்வுகளுக்கு ஆசீர்வாதங்களை கொடுத்து நம்மை துன்ப வேளைகளில் தேற்றி வழிநடத்துவார் என்று விளக்கி கூறுகிறது இன்றைய முதல் வாசகம். எனவே ஆண்டவரிடத்திலே நாம் நம்பிக்கையோடு வருவோம். அவர் நம் குறைகளை, வேதனைகளை, கஷ்டங்களை தீர்த்திடுவார். நற்செய்தி வாசகத்திலே இயேசுவின் பரிவு உள்ளத்தை பார்க்கிறோம். ஆயனில்லா ஆடுகளைப் போல அலைக்கழிக்கப்பட்டிருக்கிற மக்களை நோக்கி அவர் வருகின்றார் என்றும், சீடர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கின்றார் என்பதை விளக்குகிறது நற்செய்தி வாசகம். தீய ஆவிகளை ஓட்டவும் நோயாளிகளை குணப்படுத்தவும் அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கின்றார். ஆண்டவர் கூறியபடியே அவர்கள் நற்செய்தி பணியை உலகெங்கும் சென்று பரப்பினார்கள். இயேசுவிற்காக தங்கள் வாழ்க்கையை கொடுத்தார்கள். கிறிஸ்தவர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிற நாம் நாமும் கிறிஸ்துவின் பணியை நம்முடைய வாழ்க்கையில் செய்வோம். அப்போது இறைவன் நம்மையும் நிறைவாக ஆசிர்வதிப்பார். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.